தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விசாலக்கிழமை நாள் இல்லைங்க, அதாவது குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் கருட தரிசனம் பார்க்குறாங்க. கருடன் இருக்கோ இல்லையோ அந்த குறிப்பிட்ட ஒரு நாட்களில் வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த ஒரு நாளுக்காண்டி பார்க்குறதும் ஒரு உண்டுங்க. இந்த வியாழக்கிழமை கருட தரிசனம் பார்க்குறதுங்க நம்முடைய முன்ஜென்ம பாவ கர்மாக்களை நீக்கி கொடுக்குங்களாமா. பல ஊர்களில் பல குறிப்பிட்ட மாலை நேரத்தில் கூட கருட தரிசனத்தை பார்ப்பதற்காக கூட்டம் கொடுங்க. திங்கள் கருட தரிசனம் குடும்ப நலம் பெருக்கு கொடுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை கருட தரிசனம் நோய் பிணிகளை அகன்று கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை கருட தரிசனம் தைரியத்தை கொடுக்குங்க. புதன்கிழமை கருட தரிசனம் எதிரிகளை வந்து கொள்ளுங்க. வியாழக்கிழமை கருட தரிசனம் ஆகப்பட்டது சகல நலங்களையும் தருவாருங்களாமா. வெள்ளிக்கிழமை கருட தரிசனம் பணவரவு அதிகரித்து கொடுக்குங்களாமா. சனிக்கிழமை கருட தரிசனம் நற்கதி தரும் கருடனையும் தரிசிக்கும் போது கருடனை காயத்ரி சொல்கிறது நல்லதுங்க. வாம் தத்புருஷாய வித்மகே வக்ர ஜுவர்ண பசாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். இந்த மந்திரங்களை சொல்லி கருடனை வழிபாடு பண்ண நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாப்போல் நம்ம இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னா ஸோ அந்த கருட தரிசனமாகப்பட்டது நமக்கு நல்வழி கொடுக்குற வாய்ப்பு கொடுக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருடன் நம்ம வந்து இந்த கோயில் குடமுழுக்கள் அந்த மாதிரி நடக்கும்போது நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றதுக்கு கருடன் வட்டமிடுங்க. ஸோ இதுக்காண்டி சொல்லப்பட்டது தான். இப்போ கருடனுடைய ஆசீர்வாதம் கிடைக்க நம்ம தோசைகளாகப்பட்டது அகண்டுங்களாமா, அதுக்காண்டி சொல்லப்பட்டதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.